ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த வியாழக்கிழமை ஒவ்வொருத்தரும் சாய்பாபா கிட்ட ஒவ்வொரு மாதிரி பிரார்த்தனைகள் வைத்திருப்பீங்க, ஒவ்வொரு மாதிரி பேசியிருப்பீங்க. சில நண்பர்கள் தங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி சந்தோஷமாக சாய்க்கு நன்றி சொல்லியிருப்பீங்க. இன்னும் ஒரு சிலரோ என்னோட வேண்டுதல் இன்னும் நிறைவேறாமல் இருக்கு, அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு சாய்கிட்ட கேட்டிருப்பீங்க. இன்னும் ஒரு சிலரோ ரொம்ப மன துக்கத்தோட தாங்க முடியாத வேதனைகளோட சாய்கிட்ட அழுது கூட இருப்பீங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, நல்ல செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. நம்பிக்கையோடு இருங்க. சாய் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பது பணமோ காசோ கிடையாது, நம்பிக்கை மட்டும்தான். அவர் மீது தீராத அன்போடு இருக்க நீங்கள் ஏன் நம்பிக்கையை மட்டும் இழக்கிறீங்க? எந்த ஒரு சூழ்நிலையிலும் சாய் மீது மிகுந்த அன்போடு இருக்கீங்க. அப்படி இருக்க நீங்கள் அவர் எப்படி உங்களை கைவிட்டுவார்னு நீங்கள் நினைக்கலாம். இதை கொஞ்சம் யோசித்து பார்த்து நம்பிக்கையோடு இருங்க. நல்ல செய்தி உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. எப்படி மற்ற பக்தர்கள் எல்லாம் சாய்க்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ, பிரார்த்தனைகள் நிறைவேறி நம்பிக்கையோடு வழிபட்டவங்க எல்லாரும் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி நீங்களும் நன்றி சொல்லுவீங்க. கால நேரம் கூடி வரப்போகுது, நல்ல செய்தி தேடி வரப்போகுது. நம்பிக்கையோடு இருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சாய் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் கனவுலையும் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தைரியமாக இருங்க. சாய் மீது அன்பு கொண்டுள்ள நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாய் உங்கள் மேலே வச்சுருக்கிற பாசம் அளவு கடந்தது. ஒரு தாய் தன்னோட குழந்தை மேல் எவ்வளோ பாசம் வைத்திருப்பாங்களோ அதை விட அதிகமாகவே சாய் உங்கள் மேலே பாசம் வைத்திருக்காரு. உங்களை ஒரு குழந்தையாக தான் பார்த்துட்ருக்காரு. உங்களை தவிக்க விட மாட்டார். சீக்கிரமே கை தூக்கி விடுவார். உங்களோட பாவ புண்ணிய கணக்கை சரி செய்வார். நேர்வழியில் மட்டும் பயணம் செய்யுங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் யார் மீதும் வெறுப்பாக இருக்காதீங்க. வெறுப்பை நீங்கள் வந்து காட்டக்கூடாது. யார் வேணால் உங்கள் மேலே கோவப்படட்டும், உங்ககிட்ட வந்து வெறுப்பை காட்டட்டும். ஆனால் அந்த வெறுப்பைக்கு நீங்கள் வந்து எதிர்வினை ஆற்றாதீங்க. யார் கோபமாக நடந்தாலும் அதற்கு எதிர்வினை மட்டும் நீங்கள் வந்து ஆற்றாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. எந்த ஒரு காரணத்துலேயும் மனதை வந்து சஞ்சலப்படுத்திக்காதீங்க. நேர் வழியில் நேர்மறை சிந்தனைகளோட உங்களோட வாழ்க்கை பயணம் அமையட்டும். சாய் நிச்சயமாக அந்த பயணத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்.
இந்த வியாழக்கிழமை நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை சாய் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்ம சாய் குடும்பத்தில் எத்தனையோ நண்பர்களுக்கு எவ்வளோ பிரார்த்தனைகள் நிறைவேறியிருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன் உங்கள் கண்ணு முன்னாடியே கூட நிறைய பேரோட வாழ்க்கையில் அதிசயங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கூட இதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் கேட்டீங்களோ, எதற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்தீங்களோ அதை நிச்சயமாக சாய் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அவர் உங்ககிட்ட எதிர்பார்ப்பது விலை உயர்ந்த பொருட்களோ காணிக்கையோ காசோ பணமோ கிடையாது. அன்போடு கூடிய நம்பிக்கை. அன்பு இருக்குது, அந்த நம்பிக்கை தான் ஒரு சில நேரத்தில் தகர்ந்து போயிடுது. ஏன்னா இந்த கலியுகத்தில் எதிர்மறை சிந்தனைகளும் தேவையில்லாத பயங்களும் நம்மளை ஆட்கொள்கிற காரணத்தினால நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சில நேரத்தில் இது நடக்குமா அப்படிங்கிற அது ஒரு கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாமல் நம்மளை எதிர்மறை சிந்தனைகள் ஆட்கொண்டு விடுகிறது. அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்காமல் பார்த்துக்கணும். அதற்காக தான் நம்மளால் முடிஞ்ச நேரம், நம்மளால் எப்பெல்லாம் முடியுமோ அப்போ சாயோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓம் சாய்ராம் வந்து 108 முறை வந்து எழுதுங்க. எழுதுறதை வந்து விடாதீங்க. சாண்டிங் மாலை உங்ககிட்ட இருக்குன்னா கணக்கு வச்சு சரியாக 108 முறை, ஒரு நாளைக்கு 108 முறை வந்து ஓம் சாய்ராம் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட கூட ருத்ராட்ச மாலை கூட இருக்குது, காசிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஒரிஜினல் ருத்ராட்ச மாலை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 108 மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலை சாண்டிங் செய்வதற்காகவே வேணுங்கிறவங்க கூட அதை கேட்டு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. சாண்டிங் பண்ண முடியாதவங்க, அதாவது சாண்டிங் மாலை வேணாம் நான் எழுதுறேனாலும் நீங்கள் வந்து எழுதலாம். ஏதாவது ஒரு விஷயத்த தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த தொடர்ச்சியான நம்பிக்கை தான் நடக்குதோ நடக்கலையோ நான் என்னோட சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு அந்த நம்பிக்கையோடு யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் 3 நாள் எழுதுவேன், 3 நாள் எனக்கு வந்து நல்லது நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு எழுதுகிறவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்குதோ இல்லையோ கண்டிப்பாக நடக்கும். நடந்தாலும் நடக்கலைனாலும் நான் வந்து சாயோட நாமத்தை நான் வந்து ஜெபம் பண்ணுவேன். இந்த மாதிரியான எண்ணங்களோட யாரெல்லாம் தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கையில் தான் நிறைய அதிசயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, நடக்கவும் இருக்கிறது, இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறினாலும், அதாவது இதுக்கு முன்னாடி செய்த பிரார்த்தனைகள் நிறைவேறி இருந்தாலும் இல்லை நிறைவேறாமல் இருக்குது, நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் வந்து எழுதிக்கிட்டே இருக்கணும். ஒரு பிரார்த்தனை செய்கிறோம், 108 முறை ஓம் சாய்ராம் வந்து எழுதிட்டுருக்கோம். எழுதிட்டு இருக்கும்போதே அந்த பிரார்த்தனை நிறைவேறிடுச்சுன்னா நம்ம அதை நிப்பாட்டக்கூடாது, தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கணும். அதை தான் சொல்கிறேன், பிரார்த்தனைகள் நிறைவேறினாலும் நிறைவேறலைனாலும் நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கணும் சரியாக. உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறிச்சுங்கிறதுக்காக 108 முறை அந்த சாய்ராமோட மந்திரத்தை ஜெபம் பண்ணுறதை விடக்கூடாது. தொடர்ந்து இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா எதிர்மறை சிந்தனைகள் நம்மளோட மனதில் எழவே இயலாது. எந்த ஒரு கேள்விக்குறியும் சந்தேகமும் நம்ம மனதில் இருக்கவே இருக்காது. நல்ல சிந்தனைகள் தான் எப்பொழுதும் இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவுகளும் நல்லதாக இருக்கும். முக்கியமாக நம்மளோட மனது அலைப்பாயாது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் நம்ம வந்து நிதானத்தை வந்து இழக்க மாட்டோம், தடுமாற மாட்டோம். முடிவுகள் எடுக்கும் பொழுது தடுமாற மாட்டோம். அதான் முக்கியம். நம்ம எடுக்கிற முடிவுகள் தான் சில நேரத்தில் நம்மளோட வாழ்க்கையவே மாற்றி அமைச்சிடும். நல்ல முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா இறை சக்தி நம்ம கூடவே இருக்கணும், நம்மளோட மனதில் சாய் இருக்கணும். அதற்கு நம்ம சாண்டிங் பண்ணியே ஆகணும். அதாவது 108 முறை நம்ம கடவுளோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சாயோட மந்திரத்தை ஜெபம் பண்ணலாம், இல்லைன்னா உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை கூட ஜெபம் பண்ணலாம். சாயோட வழிகாட்டுதலோட உங்களோட குல தெய்வத்தோட பெயர்களையோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தையோ கூட நீங்கள் வந்து ஜெபம் பண்ணலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. மனதை நேர்முகப்படுத்தி ஒருமுகப்படுத்தி சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவோ பயமோ சந்தேகமோ மனதுக்கு வேணாம். மனதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாமல் சாயை நம்புங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே நம்பிக்கையோட ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் உங்களுக்காகவும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். 2 நிமிடங்கள் இந்த பதிவு அமைதியாக இருக்கும். அந்த 2 நிமிடங்கள் முழுவதும் சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களோட பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.